இல்லை லிங்க் கோடு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று கேட்டு அந்த ஒரு லிங்க் வந்து உங்களுக்கு வரும். ஸோ ஃப்ரெண்டு தான் அனுப்பியிருக்காருன்னு நினச்சி நீங்கள் வந்து அந்த லிங்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக உங்கள் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்போ அல்லது டெலிகிராம் அக்கௌண்ட்டோ ஹேக் ஆகிடும். ஹேக் ஆகிட்டு நீங்கள் என்னென்ன கான்டாக்ட்ஸ் வச்சுருக்கீங்களோ அத்தனை கான்டாக்ட்ஸுக்குமே ஹாய் மெசேஜோட இந்த லிங்க் வந்து போயிடும். ஸோ அந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, நீங்கள் தான் அனுப்பியிருக்கீங்க, உங்கள் ஃபோன்லேருந்து தான் எங்களுக்கு ஹாய் மெசேஜ் வந்திருக்கு, நீங்கள் தான் ஏதோ ஒரு ஃபோட்டோஸ் அனுப்பியிருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் அனுப்பியிருக்கீங்க, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அது ஃப்ரெண்டோட தானே அப்படின்னு நினச்சி அவங்க லிங்க் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ யார் வந்து அந்த லிங்கை டச் பண்ணுறாங்களோ இமீடியட்டாக அவங்களுடைய வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டோ அல்லது டெலிகிராம் அக்கௌண்ட்டோ இமீடியட்டாக ஹேக் ஆகி அவங்க வேற இந்த ஃப்ராட்ஸ்டரோட கண்ட்ரோலுக்கு அந்த இது போயிடுது, அந்த சோஷியல் மீடியா போயிடுது. ஸோ அவங்க வந்து நாளைக்கு அந்த அவங்க கண்ட்ரோலுக்கு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எனக்கு அர்ஜென்ட், எனக்கு ஏதாவது காசு வேணும், ஏதாவது அமௌண்ட் வந்து பே பண்ணுங்க, இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மணி லாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ இதுக்கான ரிக்வெஸ்ட்லாம் இப்போ கொடுத்து இதுக்கான இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்கேமர்ஸ் யாரு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கான நடவடிக்கைகள் மேற் மேற்கொண்டுட்டு இருக்கோம்.
மேடம் நீங்கள் வேற, கூகுளே அனுப்பி தராங்க மேடம். உங்களுடைய பேர், date of birth, telephone number நீங்கள் என்ட்ரு பண்ணோடனே சேம் அமெரிக்காவிலேருந்து கூகுள் அனுப்புறது போல கூகுள் டூல்ஸ் கூகுள் டூல்ஸ் மூலம் உங்களுக்கு சிஸ்டம் லாஞ்சர் மூலம் அனுப்பி தராங்க ஃபுல் டேட்டாவும். அதனால தான் நம்ம சேவ் பண்ணிய கான்டாக்ட் அவங்க டைரெக்டாக போகுது. அங்கேருந்து தான் இவ்வாறுபட்ட செயலில் இறங்குறாங்க மேடம்.
நம்ம தொழில்நுட்பம் எல்லாம் ஓட்டையா இருக்குங்க. இதை வந்து அடைக்கணும்னு சொன்னா நம்ம நல்ல தொழில்நுட்பங்களை கையாளணுங்க. அதுதான் நாங்களும் அதை தான் ஃபைன் பண்ணி ஃபைன் பண்ணி சர்ச் பண்ணி நிறைய வீடியோஸ் போட்டுட்டே இருக்கிறோம். நீங்க இதுக்கு வந்து பெர்ஃபெக்டான மாற்று வழிமுறைகளை கண்டுபிடிக்கணுங்க. நீங்களும் இதை பற்றியே இப்படி சொல்லி சொல்லி இருந்தீங்கன்னு சொன்னா நாடு எங்கெங்க முன்னேறும்? அதற்கு வேண்டிய வழிமுறைகளை கண்டுபிடிங்க.
தமிழ்நாடு கவர்மெண்ட் அனுப்புகிற எந்த ஒரு மெசேஜையுமே result, plus two result, N M M S result எதையுமே இந்த ஃபோனில் பார்க்க முடியலைங்க.
ஏஐ தொழில்நுட்பம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்தி கிறிஸ்துவ போன்றது. நம்ம மனுஷங்களை இனி சாகடிக்க தான் போகணும்னு சொல்லி போட்டதை வந்து அன்லிஸ்டட்ல போட்டுரு பாருங்க. நான் எதையுமே அன்லிஸ்டட்ல போடலை பாருங்க. ஆனா ஆட்டோமேட்டிக்காலே அன்லிஸ்டட்ல வந்திருக்கு. இது யாருப்பா? முக்கியமான உண்மைகளை எல்லாம் வெளிப்படுத்த தொடங்கிட்டேங்க. ஆஹா, ஆ என்ன இது? இங்க பாருங்க, அன்லிஸ்டட்ல நான் போடல. நம்ம இறைவன் நம்மோடு இருக்கும்போது எல்லாமே வெற்றியின் பாதைகளாக மாறும் பார்த்துடுங்க. ஓகே, எடிட் பண்ணாதான் அங்கே அன்லிஸ்டடாக மாற்ற முடியும். அது கூட முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்லணும். ஷெட்யூல்டு டைம் நம்ம வந்து பாருங்க, அன்லிஸ்டடில் மாயிச்சேரி பப்ளிக் போடுறேன்.
பப்ளிக் போட்டுட்டாலும் இன்னத்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மே. இதில் வந்து இம்பார்ட்டண்டாக ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல வேண்டியது பார்த்தீங்கன்னா, இந்த ஷெட்யூல்டு டைம் இன்னத்த டேட்லலாம் இருக்கும். ஏன்னா த்ரீ மே இன்னைக்கு இல்லையா, மூன்றாம் தேதி அஞ்சாம் மாதம். இந்த டேட்டில் தான் என்ன செய்வாங்க, ஷெட்யூல்டு டைமில் கிளாக்கில் போகும்போது இருக்கும். ஆனால் நமக்கு தேவைப்பட்டால் நாளைக்கு அடுத்த நாள் எப்போ வேணாலும் இந்த இந்த வீடியோவை நம்ம ஷெட்யூல்டு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், முக்கியமான விஷயம் சொல்ல தான் வரேன். அதுக்கு வேண்டிதான் ஒவ்வொரு உண்மைகளையும் நான் வெளிப்படுத்த தான் செய்யணும். ஏன்னா கடைசி காலங்க பார்த்தீங்களா, நம்ம கூகுளுக்கே தெரியாமல் சீனா அண்ணனும் நம்ம மொபைலை வந்து விளையாட தொடங்கிட்டாங்க. எந்த ஒரு நாட்டையும் குறை கூறுவதுக்கு விருப்பம் இல்லைங்க. நான் எல்லாரையும் சகோதர சகோதரிகளாக அன்பு செய்யக்கூடிய ஒரே நல்லுள்ளம் இந்த உலகத்தில் ஒன்றுச்சுன்னா அது நான் தாங்க. இங்கே பாருங்க, சரி விஷயத்துக்கு வருவோம். ஷெட்யூல்டு டைம் வந்து இன்றைக்கே டேட்டு தான் இருக்கும். இன்றைக்கு த்ரீ மே, சரிங்களா? அப்போ இந்த டேட்டில் தான் அது இருக்கணும். வாங்க போகலாம். இது ஃபோர் மேன்னு இருக்குது. சரி ஓகே, அங்கே நீ கிளாக்கில் போய் பார்ப்போம். இது வந்து எதனால உங்களுக்கு வியூஸ் போகல, ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் தான் போகும். அதுக்கப்புறம் அடுத்த நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே நான் பாருங்க, நான் சொல்லியிருக்கேன் முன்ன வீடியோவில். இருந்தாலும் வந்து கிளியரன்ஸ் பண்ணிடுறேன் உங்களை. உண்மையை உரக்க சொல்லணுங்க, இப்படிப்பட்ட தவறுகள் நடக்கக்கூடாது. இவங்க யாரு நம்ம யாரு, எல்லாருமே என்ன போலப்பட்டவங்க தான் அங்கே இருந்து இது விளையாடுறாங்க. இது ஃபோர் மேன் வந்திருக்கு. நாளத்த டேட்டு டுவெல் ஏஎம் லோக்கல் டைம்னு போடுறது. இப்போ இந்த ஒரு வீடியோ வந்து நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டேன்னு வரும்போது என்ன செய்யாது, உங்களுக்கு வியூஸு போகாது. கவனிங்க நீங்கள் பாருங்க, டேட் வந்து ஃபோர், ஆனால் ஆக்சுவலாக டேட்டுன்னா என்னது த்ரீ. த்ரீல இருந்தால் என்ன செய்யும், நல்ல வியூஸ் போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் டே என்ன செய்யும், வியூஸ் போயிட்டே தான் இருக்கும், வியூஸ் போயிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம சேனலில் யாரோ விளையாடுறாங்கன்னு என்ன செய்யும், நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டேன்னு இவங்க சேஞ்ச் பண்ணி வைக்கிறாங்க. இந்த சீனா அண்ணனோடு வேற வேலையே இல்லை. ஒய்டி ஸ்டுடியோவில் நான் லாகின் பண்ணும்போது லாகின் பண்ண முடியலை, கிளாக் வைஸில் இருந்தது. அதில் உள்ள போய் என்ன செய்வான், டெலிட் வந்து ஒன்று வந்து மேனேஜ்னு கேட்கும். நெக்ஸ்ட் டைம் நான் சொல்கிறேன். அது ஒன்று வந்து மேனேஜ்னு கேட்க, இன்னொன்று என்ன கேட்கனா டெலிட் பண்ணட்டான்னு கேட்க. டெலிட் நம்ம பார்த்ததை வந்து சர்ச் பண்ணதை வந்து டெலிட் பண்ணட்டான்னு கேட்கும். அதில் வந்து நான் டெலிட் பண்ண பார்த்துருக்கோம். உடனே வந்து அடுத்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் இப்போ ஒரிஜினல் வருது.
புரியுதா? டெலிட் செய்த உடனே ஒரு அந்த இதை டெலிட் கிளியரன்ஸ் பண்ணணும். உடனே ஒரு மெசேஜ் வந்து டெலிட் அக்கௌண்ட். நான் வந்து எனக்கு அக்கௌண்ட் தான் டெலிட் பண்ணிட்டடான்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு வெளியே வந்த பிறகு ஏதோ செகண்ட் ஹேண்ட் இருந்த ஒரு அக்கௌண்ட் வந்து டெலிட் ஆகி இருக்கு. அது வந்து சந்தோஷம் தான். இருந்தாலும் இவங்க இதில் விளையாட தானே செய்கிறாங்க, பார்ப்போம். இந்த இப்படிப்பட்ட விளையாடியவங்களை எல்லாத்தையும் நம்ம தீர்த்து கட்டணும் பார்த்துடுங்க. எல்லாரும் கஷ்டப்படி அவங்கவுங்களுக்கு வந்து சேரணும், அதான் என் முக்கியமான குறிக்கோள் பார்த்துடுங்க. அதுக்காக தான் இதை வந்து சர்ச் பண்ணி போடுறேன். இது வந்து முக்கியமாக கூகுள் சிஓ நம்ம மிஸ்டர் மதிப்புக்குரிய சுந்தர் பிச்சை அவங்களும் போய் சேரணும். அதுபோல் யூடியூப் சிஓயும் போய் சேரணும். இந்த வீடியோ இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டு அமைதியாக இருந்த காரணமே டான்ஸ் ஆடிப்பேன், கூத்தடிச்சுப்பேன், எல்லாமே அடிச்சுப்பேன். எதுக்குன்னு சொன்னால் இவங்களை கண்டுபிடிச்சிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா. இதை வந்து பர்ஃபெக்டாக கண்டுபிடிச்சி வெளி உலகத்துக்கு சொல்லணும், உலக மக்களை வந்து நன்மை தரும் விதத்தில் மாற்றணும். அதான் என்ற ஒரே குறிக்கோள். வீடியோ எடுக்கும்போது கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறோங்க. ஆனால் யூடியூப்ல வந்து சம்பாதிக்கிறது லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியாது நம்மளால. அதை வந்து ஒரு ஆள் தடசம் பண்ணுச்சுன்னா அந்த தடசம் பண்ணிய இதோட எல்லாம் அப்படியே நம்ம களை எடுக்கணுங்க. அதுக்கு வேண்டிதான் நான் வந்து வெற்றியின் பாதையில வந்து நம்ம இறைவன் நம்மோடு இருக்கும்போது எப்பொழுதுமே வெற்றியின் பாதையில செல்ல முடியும். சரிங்க, ஃபோர்னு மாத்திட்டு இதை நான் இதுல வந்து இப்போ ஒரு காமெடி நடக்கும் பாருங்க. த்ரீன்னு மாத்திட்டேன், டேட்டு த்ரீ ஓகே. அப்புறம் இந்த பாருங்க புருக்கு புருக்குன்னு சவுண்டு போடாம வைப்ரேஷன் ஆகும் பார்த்துருங்க அந்த கிளாக். அதுக்கு வேண்டியதான் காட்டுது. சுவாரஸ்யமான விஷயம் இல்லையா? இதெல்லாம் எல்லாமே தெரியணும் மக்களுக்கு. தெரியாமலே நம்ம யூடியூப் சேனல் அது சேனல் இது சேனல் ஏதோ போட்டு எவனோ வந்து காசு அடிக்க, நம்ம காசெல்லாம் அடுத்தவன் எடுத்துட்டு நமக்கு வந்து பிச்சை போடுவான். ஆறாயிரம் ஏழாயிரம் மாசம் மாசம் ஆறு லட்சம் வரை சம்பாதிக்கலாம் அந்த யூடியூப்ல நம்ம நினைச்சா. சரிங்க, இப்போ அந்த ஒரு சவுண்டு கேட்கும் பாருங்க, புருக்கு புருக்குன்னு. ம் சவுண்டு கம்மியா இருக்கு இப்போ. லோ சவுண்டு இல்லையா? சவுண்டு ஃபுல்லாக வைப்போம். சரி ஓகே. அப்படின்னா திருப்பி அங்கே போயிட்டு பார்த்துடுங்க. நான் ஓகே சொன்னோடனே திருப்பி அந்த டைமுக்கு அங்கே தான் போயிரு. ஃபோரு பாருங்க. இப்போ டைம் வந்து seven okay seven P M okay P M touch பண்ணிட்டேன். அப்புறமா கேட்குதா உங்களுக்கு பிறுக்கு பிறுக்குன்னு? டைம் செட் பண்ணேன். ஆனால் இதை என்ன செய்யும், திருப்பி வந்து என்ன செய்யுது, அந்த டைம்லாம் வந்துட்டு பாருங்க. செட் பண்ணேன் three okay seven P M okay seven fifteen. இப்போ வந்து செவன் நைன் பிஎம்ல இருக்குது, அதனால ஃபிஃப்டீன் மாற்றினேன். சரி ஓகேங்க. டைமும் திருப்பி என்ன செய்துட்டீங்க, ஃபோர் மே டுவெல் ஏஎம் தான் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ எல்லாமே ஓகே பண்ணிட்டு தான் வெளியில் வந்தேன். புரிய புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பாருங்கள் திருப்பி ஒருக்கா கூட நான் த்ரீயில் வந்து இன்னத்த date today date three May two thousand twenty-five. Okay. Ah, சரி, okay. Two, uh, seven o'clock. Now time seven point nine. seven o'clock plus fifteen minutes. Okay. Okay, save it. But here not changing the time. You see the time not changing. Must be changed here time. Scheduled time not change clockwise. You see China brothers how to play more peoples like that. All peoples thinking YouTube update like that. Like publish now. Public now. Public. Public. Okay. Save. But once again we go there. Once again edit. Scheduled time. Okay. Public, right. But the time scheduled. You see, four May twelve A M Next day, next day, like that, changing the clock. three. Today date three May. seven fifteen P M Right? Okay, save it. But here not changing the time. Oh my God. God, forgive that people. We are setting schedule time, but not changing the time. Prick, prick. Now. See, four May two thousand twenty-five, twelve A M Like that. You see the schedule time? We cannot change the time. You see, more system, more device like that. We cannot understand because we are thinking always YouTube update, YouTube, YouTube update, Google update, Google update like that. I said you can understand now. Okay, right.